ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரையோட பெனிஃபிட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலியால் வந்து நிறையா வந்து அவஸ்தைப்படுறாங்க. அதுவும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வயசானவங்களுக்கு தான் வந்துட்டு ரொம்ப பெயினாக இருக்கும், வலிக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து டோர் எடுத்துக்கலாம். இப்போ டோரை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதுவே ரொம்ப நாள் யூஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம க்ரீஸ் வந்து போடுவோம், ஏன்னா அந்த சவுண்டு வரும் அப்படின்றது. சேம் அதே கான்செப்ட் தான். நம்ம எலும்பு வந்து பார்த்திங்கன்னா வயசாக வயசாக வந்து தேஞ்சு போயிடும். ஸோ அதில் வந்து ஜவ்வுன்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கும். அது இல்லாததுனால நமக்கு அடிக்கடி வந்துட்டு கால் வலிக்கிறது, மூட்டு வலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு வந்து என்ன ஒரு கீரை வந்துட்டு சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா முடக்கத்து முடக்கு அறுத்தான் அப்படின்ற வந்துட்டு பேர். முடக்கு அறுத்தான்னா நம்ம கால் வலி எல்லாமே வந்துட்டு சரி செய்கிறது அப்படின்றதுக்கான மீனிங். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறையா வந்துட்டு சத்துக்கள் நிறையா இருக்குது. அயன், பாஸ்பரஸ், புரோட்டீன் இந்த மாதிரி நிறையா சத்துக்கள் இருக்குது. அயன் சத்து இருக்கிறதுனால நமக்கு நல்லா வந்துட்டு ஒரு சத்து கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு மூணு டைம் வந்துட்டு எடுத்துக்கலாம். மூ மூணு டைம் எடுத்துக்கிறதுனால நமக்கு அந்த மூட்டு வலியிலேருந்து நம்ம வந்து கொஞ்சம் வலியிலேருந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அதே மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கேன்சர் கட்டின்னு சொல்லுவாங்களே, அதுலேருந்து அந்த செல்ஸ் வந்து செல்ஸ் வந்துட்டு ஃபார்ம் ஆகும். அது வந்து வராமல், ஐ மீன் எப்படி சொல்கிறதுனா, இப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குன்னா அது ஸ்ப்ரெட் ஆகாமல் வந்துட்டு தடுக்கும். அதே தான் இது வந்து நம்ம சூப்பு மாதிரி குடிக்கலாம், இல்லை அடை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், தோசை மாவில் கலந்து சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், சட்னி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நிறையா மெத்தடில் செஞ்சு சாப்பிட்லாம். ஏன் நீங்கள் வந்து டீயாக கூட வச்சு குடிக்கலாம். அதில் லைட்டாக வந்துட்டு தேன் அல்லது ஹனி ஏதோ ஒன்று தேன் தான் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இந்த இது கீரையில் இருக்க சத்து நமக்கு போய் கால் வலி வந்து வராமல் ப்ரீவெண்ட் பண்ணும். வாக் மார்னிங் இப்போ சில பேர் வந்து வாக்கிங் போவாங்க. வாக்கிங் போயிட்டு வந்துட்டு அந்த டீயில் வந்துட்டு ஹனி போட்டு குடிச்சிங்கன்னா நல்ல ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறையா விஷயம் வந்து உங்களுக்கு ஹெல்த் ஓரியன்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸில் வந்துட்டு என்ன மாதிரி விஷயம் வேணும்னு சொல்லி கேளுங்க, நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? Thank you.